பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நாம் இந்த வருஷத்திலே கடைசி மாதத்தினுடைய முதல் நாளிலே வந்திருக்கிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்திலே நாம் பதினோரு மாதங்களை நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த மாதம் பன்னிரெண்டாம் மாதம் முதல் தேதியாய் நமக்கு இருக்கிறது. இந்த பன்னிரெண்டாம் மாதத்திலே கர்த்தர் நம்மை பிரவேசிக்க பண்ணியிருக்கிறார். இம்மட்டுமாக உதவின எபினேசர் நமக்கு இனிமேலும் உதவி செய்வாராக. அன்பானவர்களே, இந்த மாதம் நம்ம எல்லோருக்குமே மகிழ்ச்சியின் மாதமாக இருக்கிறது. கிறிஸ்துவனுடைய பிறப்பை நாம் நினைவு கூறுகிற ஒரு மாதமாக இந்த மாதம் காணப்படுகிறது. அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து முதல் முதலாக நாம் எங்கே பார்க்கிறோம் என்று சொன்னால், நாம் எல்லாருக்கும் தெரியும், ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே பிதாவாகிய தேவன் பிசாசுக்கு சொல்லுகிறார், அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லி ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொல்லி சர்ப்பமாகிய பிசாசை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஏன் இந்த உலகத்திற்கு ஆண்டவராகிய இயேசு உலகத்திற்கு வந்தார் என்று சொன்னால், பிசாசுனுடைய தலையை, அதாவது அவனுடைய அதிகாரங்களை நசுக்குவதற்காக, அவனை அவனுடைய கிரியைகளை அவ அவர் ஆஹ் அவிழ் அழித்து போடும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அன்பானவர்களே, ஏன் ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்திற்கு வர வேண்டும்? ஏன் பிசாசுனுடைய தலையை நசுக்க வேண்டும்? நம்ம எல்லாருக்குமே தெரியும், கர்த்தர் ஆதி மனிதனாகிய ஆதாமை அவருடைய மனைவி ஏவாளையும் கர்த்தர் மகிமையின் சாயலோடு கூட அவர் உண்டாக்கினார். கர்த்தரை காணக்கூடாத கர்த்தரை அவர்கள் காணும்படியான ஒரு மகிமையின் சாயல் அவர்களுக்கும் இருந்தது. கர்த்தரை முகமுகமாய் பார்க்கக்கூடிய கிருபைகளை அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஆனால் பிசாசு அவர்களை வஞ்சித்து மாயமாலமான வார்த்தைகளாலே அவர்களை தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போக பண்ணினபடினாலே அவர்கள் மகிமையின் சாயலையும் கர்த்தரோடு இருந்த ஐக்கியத்தையும் ஆஹ் கர்த்தரோடு கர்த்தர் கொடுத்ததான சாவாமை நித்திய வாழ்க்கையும் அவர்கள் இழந்து போனார்கள். எல்லாவற்றையும் பிசாசு அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த அதிகாரத்தை பிசாசு பறித்து கொண்டான். எல்லாவற்றையும் இழந்து போனவர்களாய் பிசாசு அவர்களை மாற்றினான். அன்பானவர்களே, ஒரு பக்கம் ஆதாமும் ஏவாளும் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் கர்த்தர் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் பிசாசு சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறான். நான் மனுஷனையும் நான் தேவனையும் நான் பிரித்து விட்டேன், ஒரு நிரந்தரமான ஒரு பிரிவை நான் உண்டாக்கி விட்டேன் என்று சொல்லி பிசாசு சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறான். ஒரு பக்கத்துல ஆதாம் அவர் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ஐயோ, நான் மகிமையின் சாயலை இழந்து போய்விட்டேனே, நான் சாவாமை நித்திய வாழ்க்கை நான் இழந்து போய்விட்டேனே, கர்த்தரோடு கூட நடக்கக்கூடிய அந்த மகிமையின் நாட்களை நான் இழந்து போய்விட்டேனே என்று சொல்லி அவர் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அன்பானவர்கள், இன்றைக்கு நாமும் கூட என்ன செய்கிறோம் என்று சொன்னால், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தது நிமித்தமாக அன்பானவர்களே, நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், சில நேரத்திலே கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை இழந்து, கர்த்தருடைய சாயலை இழந்து, கர்த்தருடைய ஐக்கியத்தை இழந்து நாம் பிசாசுக்கு அடிமையானது நிமித்தமாக, ஐயோ என் வாழ்க்கையில நான் எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டேனே என்று சொல்லி நாம் துக்கத்தோடு இருக்கிறோம். ஐயோ நான் பிசாசுக்கு நான் அடிமையாகி விட்டேன் என்று சொல்லி நாம் துக்கத்தோடு இருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன்னுடைய வாழ்க்கையிலே அதிகாரத்தை செய்து கொண்டிருக்கிற, உன்னுடைய வாழ்க்கையில் உன் ஆசீர்வாதங்களை திருடிக் கொண்டிருக்கிற பிசாசின் தலையை நசுக்குவதற்காகத்தான் நான் இந்த உலகத்துல வந்து பிறந்தேன். உன் வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருக்கிற எல்லா விதமான அந்தகாரத்தினுடைய தலைகளை நான், அதிகாரத்தை நான் நசுக்க போகிறேன். மீண்டுமாக உன்னை தூக்கி எடு எடுக்க போகிறேன். உன்னை நான் மீண்டுமாக தூக்கி நிறுத்தப் போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்துல, இந்த பன்னிரெண்டாம் மாதத்தின் முதல் நாளில கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை தூக்கி எடுப்பேன். உங்கள் வாழ்க்கையிலே உங்களை அதிகாரம் செய்து கொண்டிருக்கிறதான, உங்கள் ஆசீர்வாதங்களை திருடிக் கொண்டிருக்கிற பிசாசின் தலையை நசுக்கும்படிக்கு நான் இந்த உலகத்திற்கு வந்தேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களையும் என்னை பார்த்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எனவே நாம் இழந்த காரியங்களை, நாம் இழந்த மகிமையின் நாட்களை, நாம் இழந்த ஆசீர்வாதங்களை மீண்டுமாக நமக்கு கொடுப்பதற்கு, தேவனுக்கு தூரமாயிருந்த நம்மை மீண்டுமாக அவரோடு கூட ஒப்புரவாக்குவதற்காகத்தான் ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்திலே அவர் மனிதனாய் அவதரித்தார். அந்த மனிதனாய் அவதரித்த தேவன் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையிலே நான் பிசாசின் தலையை நசுக்க நான் வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையிலே கிரியை செய்கிற பிசாசின் தலையை நான் நசுக்கி இழந்து போன ஆசீர்வாதங்களை மீண்டுமாக நான் உனக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியுமையா. அவர் உன் தலையை நசுக்குவார்னு சொல்லி பிசாசுக்கு சொன்னீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற சகல விதமான பிசாசின் கிரியைகள் நசுக்கப்படுவதாக ஆண்டவரே. ஆண்டவர், அவனுடைய அதிகாரங்கள் நசுக்கப்படுவதாக ஆண்டவருடைய கிரியைகள் ஆண்டவரே நசுக்கப்படுவதாக ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் இழந்து போன மகிமையின் நாட்களை ஆண்டவரே, ஆசீர்வாதங்களை, சந்தோஷத்தை ஆண்டவரே ஸ்தோத்திரம் மீண்டுமாக உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்தருளும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.